Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் கடைங்களில் கிடைக்கிற மாதிரி பாசிப்பருப்பு லட்டு ரொம்ப சுலபமாக வீட்டிலேயே ஒரு 10 நிமிஷத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் லீவ் விட்டு வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் செய்யறதும் ரொம்பவும் சுலபம். முதல்ல ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வறுக்கும்போது அவசரப்படாமல் எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு ரொம்பவும் நிறம் மாறி கருக்கவும் கூடாது, அதே நேரத்தில் வறுபடாமல் இருக்கவும் கூடாது. வறுபடாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு லட்டில் பச்சை வாசனை வரும். அதே மாதிரி ரொம்பவும் வறுபட்டு நிறம் நல்லா மாறி வந்துடுச்சுன்னா உங்களுக்கு அப்பவும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சே இந்த பாசிப்பருப்பை நல்லா திருப்பி திருப்பி விட்டு வறுத்துக்கங்க. எல்லா பக்கமும் நல்லா வறுபட்டு லேசாக சிவக்க ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் நாம் இதை பொறுமையாக வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. நிறமும் நல்லா பொன்னிறமாக மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததும் இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து எந்தளவுக்கு உங்களால் ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அரைச்ச இந்த பாசிப்பருப்பை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருந்தால் தான் லட்டு பிடிக்க நல்லாயிருக்கும். அடுத்து அதே மிக்சி ஜாரில் ஒரு கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக சர்க்கரை, ஒரு 3 ஏலக்காய் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை அதிகம் வேணான்னு நினச்சிங்கன்னா ஒரு 3/4 கப் சர்க்கரை போதும். சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையை இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச சர்க்கரையை நாம் அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு மாவு கூடயே ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லைனா திரும்பவும் ரெண்டையும் ஒன்றா மிக்சி ஜார்லேயே சேர்த்து ஒரு முறை அடித்து எடுத்திங்கன்னா எல்லாமே கலந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு சர்க்கரை ரெண்டையுமே நல்லாவே கலந்து விட்டாச்சு. அடுத்து இதில் பொடி பொடியாக நறுக்கிய முந்திரி, பாதாம், பிஸ்தான்னு உங்களுக்கு விருப்பமான நட்ஸை கொஞ்சமாக நெய்யில் வறுத்து அந்த நெய்யோடையே சேர்த்துக்கங்க.
அடுத்து இதில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நெய்யை லேசாக உருக்கி இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. எல்லாமே சேர்ந்து வரும்போது தான் நமக்கு எவ்வளோ நெய் தேவைப்படும்னு தெரியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. எப்போ உங்களால் லட்டு நல்லா அழுத்தி பிடிக்க முடியுதோ அந்தளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் ஒரு 3லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு இந்த அளவுக்கு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நமக்கு சரியாக இருக்குது. இப்போ நாம் இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக அழுத்தி பிடிச்சிக்கலாம். நல்லா அழுத்தி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டும் போது நமக்கு நல்லாவே பிடிக்க வரும். பாருங்கள், அவ்வளவுதான், நமக்கு சூப்பரான லட்டு தயாராகிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுலபமாக கடைகளில் கிடைக்கிற மாதிரி பாசிப்பருப்பு லட்டு நாம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sri Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.